வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கொஞ்சம் பாருங்கள், அருமையான டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு பெரிய வரைபடத்தோடு பிளானோடு போய்கிட்டு இருக்கிறீங்க. சில பேர் ஒரு பக்கம் முடங்கி போயிருப்பது உண்டு, சோர்ந்து அடைந்து உண்டு. இந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற நிலைகள் என்னென்றால், ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு வேதனை உங்களை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறது. தொழில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கலாம், சரீரத்தில் ஒரு வியாதியாக இருக்கலாம், அல்லது மனதில் குழப்பமாக இருக்கலாம், நிறைய பிஸ்னஸ் ஊழியங்களில் தோல்வியாக இருக்கலாம், வேலைகளில் தோல்வியாக இருக்கலாம், நீங்கள் பண்ணுகிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில், அரசியலில், சினிமா துறைகளில் எந்த டிபார்ட்மெண்ட்டோ அத்தனை டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு மிகப்பெரிய தோல்வி நிமித்தம் உங்களுடைய அது ஒரு வேதனையாக இருக்கலாம். சரீரங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாதபடிக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வியாதி வந்துக்கிட்டு உங்களை வேதனைப்படுத்திக் கொள்ளாம். இந்த கால வேளை சொல்கிறேன், எது உங்களை வேதனைப்படுத்திக் கொள்கிறதோ அந்த வேதனை நீங்கி நீங்கள் சுகமாக இருப்பீங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப வேதனையாக இருக்கிறீங்களா? பணம் இல்லை, இதுக்கெல்லாம் ரொம்ப என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல பிரதர், ரொம்ப டைட்டாக இருக்குது, என்ன செய்வதுனே தெரியல. மூவ் பண்ண அப்படியே பில்டிங் ஒர்க்லாம் அப்படியே இருக்குது, சர்ச்சு ஒர்க்லாம் அப்படியே இருக்குது, அடுத்து வீட்டு வேலைலாம் அப்படியே இருக்குது, இந்த கான்ட்ராக்டு இந்த ஜாப்லாம் அப்படியே ரன் பண்ண முடியும், பிள்ளைங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்குது, கல்யாணத்தை எடுத்துகிட்டு என்ன செய்வதுனே ஒன்றும் புரியாமல் இருக்குது, இந்த ஃபங்க்ஷனு இந்த கூட்டத்தை எப்படி நடத்த போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுவதுன்னே தெரியல, ரொம்ப மைண்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட வேதனை இருக்கிறேன். எல்லா வேதனை நீங்கள் சுகமாக இருப்பீங்க. காரணம், நீங்கள் வானம் கொள்ளாத தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. தகப்பன் நல்ல நிலையில் இருக்கும்போது பிள்ளைகளாக இருக்க நீங்கள் இந்த வேதனையில் இருப்பதை கடவுள் ஒருபோதும் விரும்பவில்லை. உங்கள் வேதனை நீங்கள் சுகமாக இருப்பீங்க, பெஸ்ட்டாக இருப்பீங்க, குவாலிட்டியாக இருப்பீங்க. கர்த்தர் ஒருபோதும் உங்களை இந்த வேதனையில் வாழ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ளாக நீங்கள் அடைந்திருக்கிற எல்லா வேதனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, சுகமாக இருப்பீங்க, வெற்றியாக இருப்பீங்க, ஜெயமாக இருப்பீங்க. அப்படி ஜெயமாக வெற்றியாக இருக்கும்போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.